அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இஸ்லாமிய போராளிகளுக்கும் இடையில் மிக கடுமையான சண்டை இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக மிக பெரிய அளவிலான தாக்குதலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் மீது மேற்கொண்டதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராக துருக்கி ஒரு அதிரடியான முடிவை எடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் நேற்றைய தினம் நாங்கள் தெரிவித்திருந்தோம், சயோம் பகுதி மற்றும் வடக்கு காசா பல்வேறுபட்ட பகுதிகளில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் ஹமாஸ் இஸ்லாமிய ஜிகாத் போராளிகளுக்கும் இடையில் மிக கடுமையானதொரு சண்டை நடைபெற்றதான செய்திகளை வெளியிட்டோம். குறிப்பாக இந்த சண்டை நடைபெறக்கூடிய பகுதிகளை விடுத்து அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் மீதும் ஒரு கொடூரமான விமான தாக்குதல், ட்ரோன் பீரங்கி தாக்குதலை இஸ்ரேலிய இராணுவத்தினர் நடத்தியிருந்தார்கள். இதில் அறுபத்தி இரண்டு அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதில் நாற்பது பொதுமக்களினுடைய உடலங்கள் நிலத்தில் புதைக்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கடந்த இரண்டு மூன்று தினங்களாக இடம்பெற்ற இந்த சண்டையில் இறந்த பொதுமக்கள் புல்டோசர்கள் கொன்று இஸ்ரேலிய இராணுவத்தினரால் நிலங்களில் புதைக்கப்பட்டார்களா அல்லது இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய தாக்குதல் காரணமாக இடிந்த கட்டட இடிபாடுகளுக்குள் சிக்கி அவர்களுடைய உடலங்கள் நிலத்துக்குள் சென்றதா என்று தெரியாத நிலையில் நாற்பது புதைக்கப்பட்ட நிலையில் இருந்த உடலங்களை தாங்கள் மீட்டிருப்பதாக சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் தெரிவித்திருக்கின்றது. அடுத்து மிக முக்கியமாக ஜூலை பத்தொன்பதாம் தேதி இன்னும் சரியாக ஏழு நாட்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குறித்த ஆலோசனை கருத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் வெளியிடும் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீன பகுதியை இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ளதால் ஏற்படும் சட்ட ரீதியான விளைவுகள் குறித்து சர்வதேச நீதிமன்றம் ஜூலை பத்தொன்பதாம் தேதி தன்னுடைய முக்கியமான முடிவை வெளியிடும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உச்ச நீதிமன்றமான ஐசிசியினுடைய இந்த முடிவு பிப்ரவரியில் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு தொடர்பான மிகப்பெரிய விசாரணைகள் நடத்தப்பட்டது. இதில் ஐம்பத்தி இரண்டு நாடுகள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருந்தார்கள். இஸ்ரேலை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள், பல அரபுலக நாடுகள் என பல நாடுகளுடைய கருத்துக்களை கேட்டபின் இந்த முடிவை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் வெளியிடும் என்ற செய்தி எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து ராஃபாவில் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை தாம் ஆரம்பித்திருப்பதாக, அந்த தாக்குதல் தற்போதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்றுதான் அல் கசாம் படைப்பிரிவினுடைய அறிவிப்பில் இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒரே நேரத்தில் தாங்கள் பீரங்கி தாக்குதல், துப்பாக்கி படையணிகள், ஸ்னைப்பர் படையணிகள் மற்றும் ஏவுகணை தாக்குதல் என பல முனைகளில் இஸ்ரேலிய இராணுவத்தின் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை தாங்கள் ஆரம்பித்திருப்பதாக ஹமாஸ் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக ரஃபாவில் அமைந்திருக்கக்கூடிய ஐடிஎஃபினுடைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினுடைய கட்டளை தலைமையகத்தின் மீது மிகப்பெரிய தாக்குதலை தாங்கள் நடத்தி இருப்பதாகவும் நடத்தி கொண்டிருப்பதாகவும் கமாஸ் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேலிய தலைமையகம் ராஃபாவுக்கு அருகிலுள்ள தல் சோர பகுதியில் அமைந்திருப்பதால் அந்த பகுதி மிகப்பெரிய போர்க்களமாக காணப்படுகின்றது. இதில் கொல்லப்பட்ட காயமடைந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை கொண்டு செல்வதற்காக ஆம்புலன்ஸ் வண்டிகள் அதிகளவில் வந்து செல்வதை தாம் அவதானித்திருப்பதாகவும் அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரேலிய வாகன தொடரணிகளின் நடமாட்டத்தை கண்காணிக்க ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தி கமாஸ் படைப்பினர் தரவுகளை சேகரித்து இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதை உறுதிப்படுத்தும் விதமாக இஸ்ரேல் இராணுவத்தினுடைய போர்க்களத்திற்கு அருகிலே ஹமாஸ் அனுப்பியிருக்கக்கூடிய உளவு ட்ரோன்கள் பறக்கக்கூடிய காட்சிகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பான காட்சி பகுதிகளையும் நண்பர்கள் வாட்ஸ்அப் சேனல் டீமில் பார்த்துக் கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் நேட்டோவில் நடைபெற்றிருக்கக்கூடிய உச்சி மாநாட்டில் குறிப்பாக அமெரிக்க அதிபர் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருப்பது ஊடகங்களில் பரபரப்பாக இருக்கின்றது. பாலஸ்தீனர்களுக்கு எதிரான இஸ்ரேலிய போர்க்குற்றங்கள் தனியே இஸ்ரேலினுடைய குற்றங்கள் மட்டுமல்ல, இதில் அமெரிக்காவின் பங்கும் கணிசமாக இருப்பதாக துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலுக்கு எதிராக சர்வதேச தடைகளுக்கு அழைப்பு விடுத்திருப்பதுடன் மிகப்பெரிய படுகொலைகளையும் போர்க்குற்றங்களையும் யுத்த விதிமுறை மீறல்களையும் செய்யக்கூடிய இஸ்ரேலுக்கு தொடர்ச்சியாக அமெரிக்கா வழங்கும் ஆதரவு அமெரிக்காவுக்கு ஒரு அவமானகரமான விடயம். இஸ்ரேலினுடைய மனித உரிமை மீறல்களை பிடன் நிர்வாகம் கண்டுகொள்ளாமல் இருப்பது கண்டனத்துக்குரியதென துருக்கியின் அதிபர் எர்டோகன் மிகப்பெரிய கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார். துருக்கியின் அதிபர் இவ்வாறு கண்டனங்களை தான் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார் என பலரும் குற்றம் சாட்டுவதை நாங்கள் கொமெண்ட்ஸ்களில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் ஒரு நேட்டோவினுடைய உச்சி மாநாட்டில் பல நேட்டோ அங்கத்தவர்கள் கூடியிருக்கக்கூடிய ஒரு இடத்திலே பாலஸ்தீனத்துக்கு எதிராக நடத்தப்படும் படுகொலையில் அமெரிக்காவுக்கும் பங்கு இருக்கின்றது, அமெரிக்கா தப்பு செய்கின்றார்கள் என நேருக்கு நேராக சொல்லி இருக்கக்கூடிய விடயம் நிச்சயமாக பாராட்டுக்குரிய விடயம். ஏனெனில் நேட்டோ நாடுகளுக்குள்ளும் அமெரிக்காவுடைய இந்த இனப்படுகொலை குறிப்பாக நேட்டோவுக்குள்ளே இருக்கக்கூடிய துருக்கியினுடைய கருத்துக்கள் தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல துருக்கி அதிபர் எர்டோகனும் துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் இன்றைய நாளில் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். தங்களுடைய நாட்டவர்கள் யாராவது ஐடிஎஃப் இராணுவத்தில் இணைந்து பணியாற்றி இருந்தால் அவர்கள் உடனடியாக இன்னும் முப்பது நாட்களுக்குள் துருக்கிக்கு நாடு திரும்ப வேண்டும். அல்லாத விடத்தில் காசாவில் போர்க்குற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கு துருக்கியிலிருந்து யாராவது துருக்கி குடியுரிமை பெற்றவர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தில் இணைந்து போராடினால் அவர்களுடைய குடியுரிமை ரத்து செய்யப்படும், அவர்களுடைய சொத்துக்கள் அனைத்தும் துருக்கி அரசால் கைப்பற்றப்பட்டு அரசுடைமையாக்கப்படும் என்று துருக்கி இஸ்லாமிக் கட்சியால் கொண்டு வரப்பட்ட முன்மொழிவை அனைத்து கட்சிகளும் ஏகமனதாக முன்வைத்திருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் முப்பது நாட்கள் இதற்கு வழங்க வேண்டும் என தெரிவித்தாலும் நடைமுறை சிக்கல் காரணமாக மூன்று மாதங்களுக்குள் இந்த ஐடிஎஃப் இராணுவம், ஐடிஎஃபினுடைய காவல்துறை, இராணுவம் சார்ந்த இதர பிரிவுகளில் யாராவது துருக்கியர்கள், துருக்கி குடியுரிமை பெற்றவர்கள் அங்கு இணைந்திருந்தால் உடனடியாக திரும்புங்கள், அல்லது உங்களுடைய குடியுரிமையும் பறிக்கப்படும். உங்களுக்கு ஏதாவது சொத்துக்கள் துருக்கியில் இருந்தால் துருக்கியிலிருந்து அவர்களுக்கான சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் என்ற செய்தியை துருக்கி அரசு வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா இன்றைய நாளிலும் ஒரு மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். கிரியாத் சோம்னா பகுதி, அல்லாலாம் தளம், கொலான் கைலட்ஸ் குன்றுகள் பகுதிகளை நோக்கி இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கும் சூழ்நிலையில் இரண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டதாகவும் நான்கு பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றது. ஜூலை பதினொன்றாம் தேதி கிபுட்ஸ் கப்ரியில் வெடிகுண்டுகள் நிறைந்த ட்ரோன்கள் சிப்பாய்களை தாக்கியதிலும் ஒரு ரிசர்வ் படையினின் சிப்பாய் உயிரிழந்திருக்கின்றார் எனவும் இரண்டு நாட்களில் நான்கு இஸ்ரேலிய படைகள் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் கிஸ்புல்லா விடுத்திருக்கின்றார்கள். கிஸ்புல்லாவினுடைய ட்ரோன் தாக்குதல்கள் எடுத்து வழமை போன்று வடக்கு இஸ்ரேலின் பல பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலினுடைய வர்த்தகத்துறையும் இஸ்ரேலினுடைய உல்லாச பயணத்துறையும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேலினுடைய ஊடகம் மாரிவ் செய்தித்தாள் இந்த செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹமாஸ் தாக்குதலின் பின்னர் இஸ்ரேலுக்குள் நாற்பதாயிரம் நிறுவனங்கள் மூடப்பட்டுவிட்டன. இந்த ஆண்டு இறுதிக்குள் இவை அறுபத்தையாயிரமாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படும் என இஸ்ரேலினுடைய மாரிவ் செய்தித்தாள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஜோயல் அமீர் கொவேஸ் விடிஐ சிஇஓ கட்டுமானம், வர்த்தகம், பல ஏர்லைன்ஸ் நிறுவனங்கள், பல டூரிஸ்ட் உல்லாச பயணிகள் தற்போது இஸ்ரேலில் ஆபத்து இருப்பதால் அங்கு செல்வதை கணிசமாக குறைத்திருக்கின்றார்கள். உல்லாச பயணித்துறை சார்ந்த வர்த்தகங்கள், உல்லாச பயணிகளை கவரக்கூடிய கோட்டல்கள், அங்கு இருக்கக்கூடிய தங்குமிட விடுதிகள், பல்வேறுபட்ட கோல் டாக்ஸி சர்வீஸ், பல வர்த்தகங்கள், கஃபேக்கள், பொழுதுபோக்கு பூங்காக்கள், மக்கள் வந்து செல்லக்கூடிய டூரிஸ்ட் பயன்படுத்தக்கூடிய அத்தனை இடங்களிலும் மிகப்பெரிய ஒரு பொருளாதார சரிவு ஏற்பட்டிருப்பதாக இந்த இஸ்ரேலிய பத்திரிகை தெரிவித்திருக்கின்றது. இதன் காரணமாக ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகி இருப்பதாகவும், குறிப்பாக மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி இன்னும் சில நாட்கள் இந்த யுத்தம் தொடர்ந்தால் இஸ்ரேலுக்குள் ஏற்படும் என்பதை அவர்கள் ஒரு தெளிவான செய்தியாக இன்றைய நாளில் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே ஒருபுறம் காசாவையும் பாலஸ்தீனத்தையும் இஸ்ரேல் தரைமட்டமாக்கி அங்கிருக்கும் மக்களை கொன்று குவித்து கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த போரினால் அழிந்து கொள்ள இருக்கின்றது, அழிய தொடங்கி இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய பின்னடைவை நோக்கி சென்று கொண்டிருப்பதை இஸ்ரேலினுடைய ஊடகங்களே ஆதாரத்துடன் தெரிவித்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக காட்ஸ் ஊடகம் ஒருபடி மேலே சென்று நெதன்யாகுவினுடைய நலன்களுக்காக நடத்தப்படும் இந்த யுத்தம் இஸ்ரேலை பின்னோக்கி தள்ளி இருக்கின்றது, இஸ்ரேலின் பொருளாதாரத்தை பின்னோக்கி தள்ளி இருக்கின்றது, இஸ்ரேல் மக்களினுடைய நிரந்தர வாழ்வுரிமையை பின்னோக்கி தள்ளி இருக்கின்றது என நெதன்யாகு அரசின் மீது மிகப்பெரிய விமர்சனத்தை இன்றைய நாளிலே முன்வைத்திருக்கின்றார்கள். அடுத்து காசா போர் தொடர்பான போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளில் கணிசமான முன்னேற்றங்கள் ஏற்பட்டதாக அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையும் தெரிவித்ததாக வாஷிங்டன் போஸ்ட் நேற்று செய்தி வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் இன்றைய நாளில் ஹமாஸினுடைய அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் கனியே இதற்கு மிக கடுமையான மறுப்பை வெளியிட்டிருக்கின்றார். நெதன்யாகுவினுடைய பிரதிநிதிகள் கத்தாரில் நடைபெறும் பேச்சுவார்த்தையை தடுக்க முயற்சிப்பதாக ஹமாஸ் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலினுடைய உளவுத்துறையும் இராணுவத்தினரும் இந்த பேச்சுவார்த்தையூடாக ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தி ஹமாசுடன் ஒரு பணைய கைதிகள் ஒப்பந்தம் செய்து கொள்ளப்படுவதனூடாக பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கான முயற்சிகளுக்கு ஆதரவு தெரிவித்தாலும் நெதன்யாகு தன்னுடைய அரசியல் கதிரையை காப்பாற்றிக் கொள்வதற்காக யுத்தத்தை தொடர்ந்து நீடிக்கும் விருப்பத்தில் இருப்பதாகவும் பணைய கைதிகளினுடைய உயிர்கள் குறித்து அவர் எந்த விதமான அக்கறையோ கரிசனையோ கொள்ளவில்லை என ஹமாஸ் தெரிவித்திருக்கின்றது. அதே போல அமெரிக்கா சொல்லி இருக்கக்கூடிய விடயங்கள் உண்மைக்கு புறம்பானவை. இஸ்ரேல் தரப்பிலிருந்து எங்களுக்கு இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வதற்கான எந்த ஒரு சமிக்கையும் இந்த நேரம் வரை கிடைக்கவில்லை என்ற செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து செங்கடல் தாக்குதல் காரணமாக திவாலான இஸ்ரேலிய துறைமுகத்தின் மீதான வருமானம் எண்பத்தி ஐந்து சதவீதம் அளவில் குறைவடைந்திருப்பதாகவும் குறிப்பாக பொருளாதார விளைவுகள் மிகப்பெரிய குறைவு ஏற்பட்டிருப்பதால் ஏலாட் துறைமுகத்தில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குவதற்கே அந்த ஏலாட் துறைமுகத்தினுடைய துறைமுக அதிகார சபை மிகப்பெரிய சிரமத்துக்குள்ளாக இருப்பதாகவும் அவர்கள் இஸ்ரேலிய அரசாங்கத்திடமிருந்து நிதியுதவிக்கான கோரிக்கையை இன்றைய நாளில் முன்வைத்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேல் நாங்கள் சொன்னபடி இந்த யுத்தம் அங்கு பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் கொன்று குவிக்க மறுபுறம் இஸ்ரேலை கொஞ்சம் கொஞ்சமாக தின்று கொண்டிருக்கின்றது என்று ஒரு இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய வணிக துறைமுகமான ஏலாட் துறைமுகத்தை இயக்க முடியாமல் அங்கிருக்கும் பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத நிலையில் இஸ்ரேலிய அரசாங்கத்திடம் அவர்கள் உதவி கோரிக்கை விடும் அளவுக்கு அங்கு கவுதிகளினுடைய ஈராக் எதிர்ப்பு இயக்கத்தினுடைய ஹிஸ்புல்லாவினுடைய ஹமாஸினுடைய தாக்குதல்கள் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது ஆரம்பமாகத்தான் இருக்கின்றது. இன்னும் தாக்குதல்கள் நீடித்தால் இஸ்ரேலினுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாகும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதுதான் இன்றைய நாளில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.